ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். தேனை தேடி ஒரு பயணம், திருவாசகம் என்னும் தேனில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, திருப்பூவல்லி, அதாவது பெண்கள் வந்து பூ பறிக்கும்போது சிவபெருமானை பற்றி பாடுறாங்க. ஒவ்வொருத்தரும் பறிச்சுட்டு உடனே நீ கே ப கேளு நீ கேளு அப்படின்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே சிவபெருமானோட பெருமையை சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு கனவுல காம் பார்க்குற எல்லாமே நம்மளுக்கு சொந்த மாதிரி தெரியும். ஆனால் நம்ம முழிச்சு பார்த்தோம்னாக்கா அது எதுவுமே இருக்காது. அதே மாதிரி தான் சிவபெருமான் வந்து நம்ம மனசுக்குள்ளார வந்துட்டார் அப்படின்னாக்கா நம்ம ம நம்ம மனசுக்குள்ளார இருக்கிற இந்த உலக பற்று எல்லாமே மறைஞ்சு போயிடும் அப்படிங்கிறாங்க. ஹிருதய கலம நம்மளுடைய ஹிருதய கமலத்தில் இருக்கிற பரமானந்த பரமனை நம்ம வந்து அனுபவத்தால் மட்டும்தான் உணர முடியும். உலக பற்றுகள் எல்லாம் தானாகவே பறந்து ஓடி போயிடும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் என்ன என்ன சொல்கிறாங்க, இறைவனுடைய பேரருள் வந்து தாயோட அன்பை காட்டிலும் மிகவும் பெரியதான். அவனோட அருளால் தான் ஞானம் நம்மளுக்கு வருது. ஞானோதயத்தால் கர்மங்களை எல்லாமே வந்து கர்மங்கள் எல்லாமே போயிடுது. தேவர்களோட வாழ்க்கையும் மாயாசக்தியின் ஆதிக்கத்துக்கு உட்பட்டு தான் இருக்குது. அந்த நிலையில் இருக்கிற அவங்க வந்து இறைவனோட அருளை புறக்கணிச்சிட்டாங்க, போக வாழ்வு வாழ முயல்ற முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அவங்க வந்து துன்பத்துக்கு ஆளாயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உலகம் அறிய சிவன் என்னை ஆட்கொண்டான், அதன் விளைவாக தான் சிவபோதம் என்னுள்ள தலையெடுத்தாட நான் அவனையே நாடியும் விண்ணப்பித்தும் நிற்கிறேன் அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்கிறாரு. ஜீவாத்மாக்களை பக்குவப்படுத்துவதற் பொருட்டு சிவனார் வந்து வேள்வித்தீ, சுடலைத்தீ, ஞானத்தீ அப்படிங்கிற மூணு நெருப்புகளையும் நிலைபெறச் செய்துள்ளார். அதில் வந்து பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் ஆகிய மும்மூர்த்திகளாகிய அவர்களுக்கு அப்பாலும் அவர் இருக்கார். அந்த பரமன் முப்பால் ஆகிய மூன்று குணங்களையும் அளிக்கின்ற போது நனவு, கனவு, உறக்கம் இந்த மூணு அவஸ்தையுமே அடிபட்டு போயிடும் அப்படிங்கிறாரு. ஜீவாத்மாவுக்கும் இந்திரியங்கள் அமைந்திருப்பதும் நல்லார் இணக்கம் வாய்ப்பதும் அம்மையப்பன் மயமாய் உலகம் திகழ்வதும் இது எல்லாமே வந்து இறைவனுடைய மகிமை தான். இப்படிப்பட்ட இறைவனுடைய மகிமையை நாம் ஏராளமாக பேசணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் என்ன என்ன சொல்கிறாரு, இறைவன் வந்து எனக்கு நல்ல வழி வகுத்திருக்கான். பக்தருக்கு பணிவிடை செய்வதையே லட்சியமாக்கினான். தன்னுடைய குண விசேஷங்களால் புகழுதற்கு என்னை அடிமையாக்கினான். துன்புறுத்தும் பல வினைகளை அவன் வந்து பொய்யாக்கினான். எந்த நாளும் போற்றி பணிவிடை செய்ய அவன் தன்னுடைய திருவடியை என்னுடைய மனசில் பொருத்தி வச்சான். அவனது சேர்க்கையால் கல் போன்ற என்னுடைய மனசு பக்குவம் அடைஞ்சது. பூரணனான அவன் வந்து என்னை பூரணனாக்கின வல்லவன். ஆசையின் விளைவாக இந்த உடல் வாழ்க்கை, உடல் உணர்வை வெல்லுவது தான் குறிக்கோள். சிவன் நஞ்சு உண்ட கோட்பாட்டையும் முப்புறம் எரித்த கோட்பாட்டையும் அனுஷ்டிப்பது உடல் உணர்வை வெல்லுதற்கு உற்ற உபாயமாகும் அப்படிங்கிறாரு. வடிவங்களை எல்லாம் கடந்தவன் இனிய வடிவெடுக்கவும் செய்கிறான். நல்லார் அவனை போற்றும் விதத்தில் நாமும் போற்றுவோம் அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்கிறாரு. மாயையோடு சம்பந்தப்பட்டவர்கள் யாருக்குமே எட்டாதவன் சிவன். மாயையில் உள்ள கேடுகளை எல்லாம் அவன் வந்து நலமாக்குற வல்லவன். அவன் மாயா சகிதனாய் சகுன பிரம்மமாய் இருப்பதை சான்றோர் அனைவரும் சர்வகாலமும் நிரம்ப போற்றிய வண்ணமாய் இருக்கிறவன்.
வரைந்த சித்திரம் போன்று வனப்பு வாய்ந்த இறைவன் என் உள்ளத்தில் அப்படியே இருக்கான். பரம்பொருளுக்கு புறம்பாக தங்கள் சொந்த ஜீவபோதத்தை வளர்த்து வருபவர்கள் எத்தகைய பெருநிலையை அடைந்தாலும் அவர்கள் வந்து அல்லல் பட்டே ஆவார்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் அண்டம் அனைத்தையும் ஆளவும் அழிக்கவும் வல்ல சிவன் தன் அன்பின் பொருட்டு அடிபணியவும் செய்கிறான். பரமனை புறத்தில் வைத்து வழிபடுகிறவர்கள் எவ்வளவு பெரியவராக இருப்பினும் அவர்கள் அப்பரமனை அறிந்து கொள்ள சிரமப்படுகின்றார்கள். பரமனை புறத்தில் வச்சு வழிபடுறவங்க எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலுமே அவனை அறிஞ்சிக்க முடியாது. சிவபெருமானை மனசுக்குள்ளார வச்சு அறிஞ்சிக்கிறவங்களாம் வந்து சிவபெருமானை ஈஸியாக அடைஞ்சிடலாம் அப்படிங்கிறாரு. சாதனத்தில் சிறிது முன்னேற்றம் அடைபவர்கள் உள்ளத்தினில் இனிய ஓசை கேட்குமா. அந்த அனுபவம் ஈண்டு சிலம்பு ஒலி என இயம்புகிறது. அத்தகைய அனுபவங்கள் அருள் தாகத்தை வளர்க்கும் அப்படின்னு சொல்கிறாரு. நாமளும் சிவபெருமானை கும்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம மனசுக்குள்ளாரையே அப்படி வந்து சத்தம் கேட்குமா. அகங்காரம் அப்படிங்கிற யானையை ஒழித்தவருக்கு பரமனிடம் பித்து அதிகரிக்கிறது. அதன் விளைவாக தான் நம்மளுக்கு வந்து விவேகம் ஓங்குகிறது அப்படிங்கிறாரு. வெற்றி வாய்ந்த குதிரை தலைவனாய் சிவன் மதுரையில் எழுந்தருளி நம்மை ஆட்கொண்டான். அவனுடைய திருவடி மலரை போற்றுவோம் அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்கிறாரு. நாளைக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? Okay, bye. Radhe Krishna.